அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Baakiyalakshmi Serial அடுத்த வாரம் 9ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ஷார்ட் ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அவன் வந்து நிதிஷ் வந்து ஒரு விதமாக நடக்க ஆரம்பிச்சுட்டான். அவன் அதுவும் அவன் அந்த ஏதோ இதெல்லாம் போட்டுட்டு ட்ரக்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதும், அவன் நைட்டில் ஒரு மாதிரி கண்ணையும் மூக்கையும் வாயையும் வச்சுட்டு பேசுகிற பார்த்தா நமக்கே பயமாக இருக்குது. இந்த பிள்ளை என்ன போய் சொல்லுச்சுன்னு சொல்ல, முழுசுமாக சொன்னதா சொல்லலையான்னு இனிமேல் அடுத்து தான் அந்த ட்ரக்ஸ் விஷயம் வருமா இருக்கும். இப்போ என்னடனாக்கும் அந்த பொண்ணு வந்து இவர்கிட்ட கோபிகிட்ட சொல்லிடுச்சு, ஏன்பா எனக்கு இப்படி பண்ணுனீங்க, ஏன்பா எனக்கு அவசரமாக கல்யாணத்தை முடிச்சு வச்சிங்க, நான் தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறேன், நான் என்னோடய ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ணுறேன்னு சொல்லி என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களேன்னு அந்த பிள்ளை நல்லா நறுக்குன்னு 4 வார்த்தை கேட்டுருச்சு. இப்போ வேறு வழியே இல்லை. கோபி நேராக பாக்கியாட்ட போகிறாரு. பாக்கியாட்ட போய் ரொம்ப முகமன்னெலாம் கூறுறதை பார்த்து என்னென்னு விஷயத்துக்கு வாங்க விஷயத்துக்கு வாங்கன்னு அவங்க பயப்பட போகிறாங்க. அப்போ தான் வந்து நிதிஷ் வந்து கடைக்கு வந்திருக்காரு. ஒன்று பார்க்கறதுக்கு மெஸ்ஸுக்கு தம்ம இவ வந்திருந்திருக்கா இனியா. அந்த சமயத்தில் அவர் வரும்பொழுது பார்த்தா ஆகாஷ் கூட இனியா பேசுகிறத பார்த்துருக்காரு. பார்த்துட்டு வீட்டில் போய் கேட்டிருக்காரு. இவளும் சொல்லியிருக்கா. அதுக்கு பின்னாடி சம்மந்தியும் அவங்க மாமனாரும் மாமியார் வந்து அவள்கிட்ட ஒரு விதமாக நடந்துக்கிறாங்களாம், ஒரு மாதிரி பேசுகிறாங்களாம், சரியாக பேசுனியா, அவங்கள நடத்துகிற விதம் சரியில்லை அப்படின்னு சொன்னோடனே இந்த அம்மாவால் தாங்க முடியல. நேராக கிளம்பி 2 பேரும் புருஷனும் பொண்டாட்டியும் ஒன்றா தம்பதி சமேதரா 2 பேரும் இவங்க வர்றாங்க. வந்தோடனே வாங்க வாங்கன்னு வழக்கம் போல் உபசரிப்பெல்லாம் இருக்குது. உட்கார்றாங்க. உட்கார்ந்த உடனேவும் நான் வந்து என்னோடய ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் நடந்த மாதிரி இந்த விஷயத்தையும் நான் அமைதியாக இருப்பேன்னு நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொன்ன பின்னாடி உடனே என்னது அவள் எதுக்கு அங்கே வர்றான்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நிதிஷ் சொல்கிறான். எதுக்காக வர்றா, அவள் என்ன பார்க்கத்தான் வர்றா? கிடையாது, அவள் வர்றதே அங்கே அவனை பார்க்கறது தான் வர்றா, ஆகாஷை பார்க்கத்தான் வர்றா, அவங்க கூட அப்படியெல்லாம் கிடையாது, அவள் அப்படிப்பட்டவ கிடையாது, அப்படியெல்லாம் பேச மாட்டா அப்படின்னு இந்த அம்மா சொல்ல அவன் வந்துட்டு நிதிஷ் வந்துட்டு எழுந்திரிச்சு கத்துறான். என்னன்னாக்கோ அவள் வர்றதே அவனை பார்க்கறதுக்கு தான் வர்றான், அவங்க 2 பேரும் பேசிகிட்டு இருக்கிறத நானே பார்த்தேன் அப்படின்னு சொன்னேன். இங்கே பாருங்க, இப்படிலாம் வந்து அவளை தரக்குறைவாக நடத்துறதும் மோசமாக நடத்துறது, அவளை இது மாதிரி பண்ணுனீங்க, நான் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு நம்மளும் கத்துறாங்க. அவனும் கத்த போகிறான். இப்போ வந்து சுதாகருக்கு ஆத்திர சுறு சுறு சுருன்னு வரப்போகுது. இந்த அம்மா மேலும் மேலும் இது வந்து நம்மளை அதிகாரம் பண்ணுறதா, நம்மள்கிட்ட திமிருத்தனம் பண்ணுறதா அப்படின்னு அவர் நினச்சி அதிரடியாக என்ன பண்ண போகிறாருன்னு தெரியாது. விரட்டி விட்டுருவாங்களா என்ன அப்படின்னா சந்தோஷம். அந்த பிள்ளை வாட்டில் வந்து அது வாட்டில் ரிப்போர்ட்டர் வேலையை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கோம். இது மாதிரி வீட்டுக்குள்ளே கடை வீட்டுக்குள்ளே கடை தங்க என்னமோ தங்க கூண்டுக்குள்ளே கிளியை அடைச்சி போட்ட மாதிரி அந்த பிள்ளையை அடைச்சி போட்டு வச்சுருக்கிறதுக்கு அது வாட்டில் ஃப்ரீயாக வந்து இருந்துட்டு போகுது. இதான் பிடிச்ச வாழ்க்கையை பிள்ளைகளை வாழ விடணும், பிடிச்சதை செய்ய விடணும் அப்படிங்கிறது தான் நிறைய பேரண்ட்ஸ்க்கு சொல்ல வேண்டிய விஷயம். இப்போ என்ன நடக்க போகுது பரவாயில்ல, இந்த அம்மா வந்து இப்படி கத்துனது நல்லா தான் இருக்குது, பயந்துட்டு பயந்துட்டு இல்லாமல் நீ அப்படி தான் அடங்கி போகணும், அமைதியாக போகணும் அப்படின்னு மடத்தனம்லாம் சொல்லாமல் வந்து கத்தி இருக்குது. பார்ப்போம் இதுக்கு என்ன எஃபெக்டோ. இதுக்கும் அந்த அம்மா ஈஸ்வரி என்ன சொல்லி தொலைய போதோ தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you.